அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ பக்கத்துல நம்ம பார்க்க போறது குலதெய்வ நடமாட்டோம் நம்மளோட வீட்டுல இருந்தா இந்த ஆறு அறிகுறிகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும் குலதெய்வம் ஒரு குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வமா இருக்கிறது தான் குலதெய்வம் நம்ம எல்லாருமே நம்மளுடைய வீட்டுல குலதெய்வத்தை தொடர்ந்து நம்ம வழிபாடு பண்ணிட்டு வந்தே தீரணுமே இதன் மூலமா ஒரு குடும்பம் செல்வ செழிப்போடையோ மகிழ்ச்சியோடயோ பதினாறு வகை செல்வங்களோடையும் நிலைத்து வாழ ஆரம்பிக்கும் மற்ற தெய்வங்களை நீங்க வழிபாடுறதை விட குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் அதாவது இஷ்ட தெய்வம் எனக்கு சிவபெருமானை பிடிக்கும் முருகரை பிடிக்கும் விநாயகரை பிடிக்கும் நம்ம சொல்லுவோம் ஆனால் நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அதற்கான பலன் உங்களுக்கு வெறும் இருபதுல இருந்து முப்பது வருஷமே தான் உங்களுக்கு கிடைக்குமே இதுவே குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு மற்ற தெய்வத்தை நீங்கள் கும்பிடும்போது அப்போ தான் நூறு சதவீத பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குமே குலதெய்வம் நம்ம குலத்தை காக்கக்கூடிய நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்களா இருந்து நமக்காக இருந்தவங்க அவங்க நம்ம குலதெய்வமாக இருப்பாங்க நம்மளோட உயிரை எமன் எடுக்கணும் அப்படின்னு வந்தாலுமே முதல்ல குலதெய்வத்தோட அருமை இருந்தால் மட்டும்தான் நம்மளோட உயிரையே எடுக்க முடியும் அப்படிப்பட்ட குலதெய்வத்தை நம்ம தொடர்ந்து வழிபாடு பண்ணணும் அப்படி பண்ணும்போது நம்மள எந்த விதமான துன்பங்களும் அவ்வளவு எளிதா நெருங்காது குலதெய்வத்தை நம்ம தினமும் வணங்கிட்டு போனோம் குலதெய்வம் நம்ம வீட்டுல இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில அறிகுறி மூலிமா இருக்கு அதுல என்னன்னு பாக்கலாம் அல்ல முதலாவது குலதெய்வம் உங்க வீட்டுல வாசம் செய்யறதுக்கு நீங்க முதல்ல முன்னோர்களை வழிபடணும் உங்க முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி நீங்க தினமும் குளிச்சு முடிச்ச பிறகு சாஸ்தாங்கமா நமஸ்காரம் செய்யணுமே நல்லா விழுந்து கும்பிட ஆரம்பிக்கணும் ஆண்கள் அப்படின்னா அங்க உடம்புல எட்டு அங்கங்கள் தரையில படுற மாதிரியும் பெண்கள் அப்படின்னா ஐந்து அங்கங்கள் தரையில படும்படி நமஸ்காரம் பண்ணணும் இந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணாவே அங்க ஒரு அதிர்வலைகள் உண்டாகும் இந்த அதிர்வலைகள் எந்த வீட்டில் இருக்கோ அங்க கண்டிப்பா தெய்வத்தன்மை நிச்சயமா இருக்கும் இந்த அதிர்வலைகள் நீங்க உணர ஆரம்பிச்சிங்கனாவே அங்க குலதெய்வம் கண்டிப்பா வந்துட்டாங்க அப்படிங்கிறது உணரலாம் முன்னோர்களோட ஆசிர்வாதம் இருக்கிறவங்களுக்கு இந்த அதிர்வை உணர முடியும் நீங்க தொடர்ந்து சாஸ்திராங்கமா குளிச்சு முடிச்ச பிறகு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கல குடும்பத்துல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்கும் அதே போல ஒவ்வொரு நாளும் குடிச்சு முடிச்ச பிறகு முன்னோர் படத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு வரவங்களுக்கு எல்லா விதமான துன்பங்களும் நீங்க ஆரம்பிக்கும் பொதுவாவே பூஜை அறையில பள்ளிகள் நிச்சயமா இருக்குமே பூஜைல இருக்கக்கூடிய பள்ளிகள் அவ்வப்போது சத்தமிட்டா அங்க குலதெய்வ வாசம் இருக்குன்னு அர்த்தம் நீங்க கேட்கலாம் பள்ளி இருந்து அது கத்த தானே செய்யும் அப்படின்னு அப்படி கிடையாதுங்க நீங்க நல்லா பாருங்க வீட்டுல எவ்வளவுதான் பள்ளி இருந்தாலும் அவ்வளவா கத்தவே கத்தாது அதுவும் பூஜை அறையில கத்தவே கத்தாது அப்படி கத்துச்சுன்னா கண்டிப்பா அங்க வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ தொடரில் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது குழந்தைகளை mal backen wurde ab. அப்படியே நம்மளோட முன்னோர்கள் அதாவது தாத்தா பாட்டியை பார்க்குற ஒரு ஒரு உணர்வு நமக்கு இருக்குமே ஏன்னா குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பிரதிபலிப்பாக தான் இருக்குமே அப்படியே உங்க தாத்தா மாதிரியே இருக்க உங்க பாட்டி மாதிரியே உங்க மாமா மாதிரி சேர அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இதுவுமே முன்னோரோட அருள் இருக்கிறதா காட்டக்கூடிய ஒரு ஐதீகமா குறிப்பிடுது இவங்க மட்டும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணோம்னா பலன் உடனடியாக கிடைக்க ஆரம்பிக்கும் நீங்க தினமும் காக்கைக்கு சோறு வைக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உற்று நோக்கி பாருங்களேன் நீங்க சாதம் வைக்கும்போது காக்கா சாதத்தை சாப்பிடாம வந்து அமைதியா வீட்டை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கோம் கொஞ்ச நேரம் கழிச்ச பின்னாடிதான் சாப்பாடு தவங்கும் இதை நீங்க கவனிச்சு பார்க்கும் போது காக்கா அவங்க வீட்டை பார்த்துட்டே இருக்கிறது அங்க குலதெய்வ அருள் நிச்சயமா இருக்குன்னு அர்த்தம் ஏன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வராங்க அவங்க பித்தர்களை வரும்போது நமக்கு அவங்க நம்ம அந்த முன்னோர்களுக்கு சாப்பாடு வைக்கும்போது அந்த முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ தொடன்னு கேட்பாங்க குலதெய்வங்கிறது நம்ம முன்னோர் தான் வேற யாருமே கிடையாது வந்து என் குடும்பத்தை காத்துட்டு அப்படின்னு வேண்ட ஆரம்பிக்கும் இதன் மூலமாக நமக்கு வந்து பாட்டிங்கன்னா குலதெய்வ பரவல் கிடைக்க ஆரம்பிக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே போல உப்பு மிளகு தானமா கொடுத்துட்டு வாங்கல எப்பேற்பட்ட உடல்நிலையும் சரியாக ஆரம்பிக்கும் கடைசியை நம்ம பார்க்க போறது வாசனைகள் அதாவது குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்தா ஆண் தெய்வமா உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா சுருட்டு வாசனை விபூதி வாசனை இருக்கும் இதுவே பெண் தெய்வங்களாக இருந்தா மல்லிகைப்பூ வாசனை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் மஞ்சளோட வாசனை வர ஆரம்பிக்கும் இதை வைத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதே போல சத்தங்களும் கேட்க ஆரம்பிக்கும் கொலுசு சத்தம் இதெல்லாம் இது எல்லாமே வந்து பாட்டி குலதெய்வம் குலதெய்வ வழிபாடை மேலும் அதிகரிக்க ஆரம்பிக்கணும் அப்படி செய்யும்போது அதற்கான பலன் முழுமையா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் நூறு சதவீதம் பலன் உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் நன்றி வணக்கம்